panithuligal பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய தியானத்தின் தலைப்பானது நானும் புறப்பட்டு போவேன். கொடுக்கப்பட்ட வசனம், நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். மத்தேயு இருபத்தி எட்டு இருபது. இது இயேசு சுவாமி பரமேற செல்லும் போது சீஷர்களுக்காக கொடுக்கப்பட்ட கட்டளை. இந்த கட்டளையை பின்பற்றி எத்தனை பேர் அப்படி நடந்தார்கள் என்று ஒரு சில காரியங்களை மட்டும் பார்க்கலாம். நமது முற்பிதாக்கள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவங்க எல்லாரும் ஒரு இடத்துலயே அடக்கம் பண்ணப்பட்டாங்க. இவங்களுடைய மனைவிகளும் அங்கே தான் அடக்கம் பண்ணப்பட்டாங்கன்னு வேதத்துல வாசிக்கிறோம். யாக்கோபு எகிப்துல மரித்தாலும் எப்ரோனில் உள்ள மக்பெலா என்ற குகைக்கு கொண்டு வந்து விட வேண்டும் என்று அவர் மரிக்கும் முன்னே வேண்டிக் கொண்டார். அதன்படி இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து புறப்படும் போது அவருடைய எலும்புகளை எடுத்துக்கொண்டு போனாங்க. இந்த கருத்து இன்னும் நடைமுறையில இருப்பதை நாம் பார்க்கிறோம். அனைவரும் தன் குடும்பத்தாருடன் ஓரிடத்துல சேர்க்கப்பட வேண்டும் என்று. அதே வேளையில புதிய ஏற்பாட்டு நிலையை நாம் பார்க்கும்போது முற்றிலும் மாறுபட்டது. சீஷர்கள் சுவிசேஷத்தை அறிவிக்க உலகமெங்கும் சென்று அங்கே தானே மரணம் அடைந்தாங்க. ஆனா அவங்க யாரும் தங்களுடைய குடும்பத்தோட அடக்கம் பண்ணப்படவில்லை. அவளுடைய குடும்பத்தோடு சேரவும் முடியவில்லை. இத மிஷினரிமார்களுடைய வாழ்க்கையிலும் பார்க்கலாம். உதாரணமாக, நரமாமிசம் பட்சிகளுக்கு மிஷினரிகள் தேவை என்ற விளம்பரத்தை ஒருவர் பார்த்தார். அவருடைய பெயர் ஸ்டட். இந்த விளம்பரம் அவருடைய கண்களை கவர்ந்தது. நற்செய்தி அறிவிக்கும் ஆர்வத்தால உந்தப்பட்டார். தன்னுடைய வாழ்நாட்கள்ல கடைசி பயணமாக ஆப்பிரிக்கா நாடு நோக்கி பயணித்தார் ஸ்டட். இவர் ஒரு பெரிய பணக்காரர். தந்தையின் ஆஸ்திகளோ ஏராளம். இவர் ஒரு புகழ்பெற்ற கிரிக்கெட் வீரரும் கூட. இவர் தனது இருபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் அன்று தனது சொத்து மதிப்புகள் இருபத்தி ஐயாயிரம் பவுண்டுகளையும் ஊழியத்துக்கு கொடுத்து விட்டாராம். மூடி பிரசங்கியாருக்கு ஐந்தாயிரம் பவுண்டுகளையும், அனாதைகளின் தகப்பன் ஜார்ஜ் முல்லருக்கு ஐந்தாயிரம் பவுண்டுகளையும், ரட்சணிய சேனை த சால்வேஷன் ஆர்மி தலைவரான வில்லியம் பூத்துக்கு நாலாயிரம் பவுண்டுகளையும், ஹாலந்தில் உள்ள ஜார்ஜ் என்பவருக்கு ஐயாயிரம் பவுண்டுகளையும், மீதமுள்ள அனைத்து சொத்துக்களையும் ஊழியக்காரர்களுக்கு பிரித்து அனுப்பினாராம். சீனாவுக்கு மிஷனரியாக சென்ற ஸ்டட் அங்கே பத்து வருடங்களும், இந்தியாவில் ஆறு வருடங்களும், பின்னர் இங்கிலாந்திலும் அமெரிக்காவிலும் ஏராளமான கூட்டங்கள் நடத்தி ஆயிரக்கணக்கான ஆத்துமாக்களை ஆதாயம் செய்தாராம். இறுதி பயணமாக இருண்ட கண்டத்திற்கு சென்று இருபது ஆண்டுகளாக அநேகரை வழிநடத்தினார். இருண்ட கண்டம் என்றால் ஆப்பிரிக்கா நாடு. இங்கிலாந்துல பிறந்த ஸ்டட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு தனது எழுபதாவது வயதுல ஆப்பிரிக்காவில மரித்தார். எவருக்கும் தங்களுடைய குடும்பத்தோடு சேர வேண்டும் என்ற எண்ணம் கூட வந்ததில்லையாம். ஆண்டவருக்காக அர்ப்பணித்தவர்கள் ஊழியத்து நிமித்தம் சூழ்நிலைகளை கடந்து செல்ல வேண்டி இருந்தது. எங்கிருந்தாலும் ஆண்டவருக்கு சாட்சிகளாக வாழ்வதுதான் முக்கியம், அதுவே பிரதானம். புறப்படுதல் என்பது புதிய ஏற்பாட்டின் மைய கருத்து. அது இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு கொடுத்த கட்டளையும் கூட. நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க? என்ன ஊழியம் செய்யறீங்க? தேவனுக்கென்று ஏதேனும் ஊழியம் செய்வோமா? இன்று ஓய்வு நாள். இன்று இளைப்பாறுதல்ல இருக்கீங்களா?
யாருடைய வீட்டுக்காவது சென்று ஜெபித்தீங்களா? ஜெபிக்க வேண்டும் என்ற எண்ணம் உண்டா? இல்லை என்றால் இன்றே கர்த்தருடைய கட்டளையை பின்பற்றி நடப்போம். காலம் சமீபமாயிருக்கிறது. ஜெபிப்போமா? பரம தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் கடைசி கட்டளையாகிய புறப்பட்டு போங்கள் என்று சொன்ன வார்த்தையை நாங்கள் கடைபிடிக்க உதவி செய்யும். எவ்வளவு காலம் நாங்கள் வீணாக்கி இருந்தாலும் வருகின்ற நாட்களிலாவது ஆத்தும ஆதாயம் செய்து கொள்ள எங்களுக்கு அனுகிரகம் செய்யும். சோம்பலின் ஆவி எடுத்து போட்டு உற்சாகமான ஆவியை தந்து எங்களை பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் புண்ணிய நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். எல்லோருக்கும் ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்களுக்கு மனமகிழ்ச்சி நாளா இருக்கட்டும்.